நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை யார்? ரால்ஃப் நாடார். உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. நுகர்வோரை அப்பாவி என கூறியவர் யார்? மகாத்மா காந்தி. இந்தியாவில் நுகர்வோர் நீதிமன்றங்கள் டேஸ் அடுக்குமுறையை கொண்டுள்ளது. 3. நுகர்வோரின் அடிப்படை உரிமைகளை பற்றி கூறிய அமெரிக்கா ஜனாதிபதி யார்? John F. Kennedy. புதிய நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் 2019இன் படி நுகர்வோரின் உரிமைகள் எத்தனை? 6. நுகர்வோரின் கல்வி மற்றும் ஆராய்ச்சி சங்கம் டேஸில் 1979இல் உருவாக்கப்பட்டது. அகமதாபாத். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? 1988. தேசிய நுகர்வோர் ஆணையத்தின் தலைவர் யார்? உச்ச நீதிமன்ற நீதிபதி. நுகர்வோர் பொருட்கள் மற்றும் சேவைகளை பெற்ற தேதியிலிருந்து எத்தனை ஆண்டுகளுக்குள் நுகர்வோர் குறை களைப்பு ஆணையத்தில் புகார் தெரிவிக்க வேண்டும்? 2 ஆண்டுகளுக்குள். தமிழக அரசால் நுகர்வோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வெளியிடப்படும் தமிழ்நாடு நுகர்வோர் கவசம் டேஸ் இதழாகும். மாத இதழ். தேசிய நுகர்வோர் ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. தேசிய நுகர்வோர் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? 5. மாநில நுகர்வோர் ஆணையம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? 3. மாவட்ட நுகர்வோர் மன்றம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? 3. மாநில நுகர்வோர் ஆணையத்தின் தலைவர்? உயர்நீதிமன்ற நீதிபதி. மாவட்ட நுகர்வோர் மன்றத்தின் தலைவர் யார்? மாவட்ட நீதிபதி. நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா டேஸில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. 2019இல். தேசிய நுகர்வோர் ஆணையத்தின் புகாரின் மதிப்பு டேஸுக்கு மேல் இருந்தால் விசாரிக்கப்படும். 1 கோடிக்கு மேல் இருந்தால் விசாரிக்கப்படும். மாநில நுகர்வோர் ஆணையத்தின் புகாரின் மதிப்பு டேஸ் வரை இருந்தால் விசாரிக்கப்படும்.
10 லட்சம் முதல் 1 கோடி வரை. நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் 1986 மத்திய அரசால் இயற்றப்பட்டு டேஸில் நடைமுறைக்கு வந்தது. 5/4/1987. மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் தரமற்ற பொருள் மற்றும் விளம்பரத்தார்களுக்கு டேஸ் லட்சம் அபராதம் அல்லது டேஸ் ஆண்டு சிறை தண்டனை விதிக்கலாம். மருந்துகள் கட்டுப்பாட்டுச் சட்டம் 1950, ஆபத்து விளைவிக்கும் மருத்துவச் சட்டம் 1930, பொருட்கள் விற்பனை சட்டம் 1930, உணவு கலப்பட தடுப்புச் சட்டம் 1954, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955, எடை மற்றும் அளவுச் சட்டம் 1958, சட்ட அளவீட்டு சட்டம் 2009, போட்டிச் சட்டம் 2009.